நம்ம ஊர் தண்ணி கொடுத்துருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாத. Jallikattu களம் சூடு பிடிச்சிருச்சு. கட்டுக்குள்ளமே வருது. ஒரு சீல் கட்டு, ஒரு சீல் கட்டு புடிச்சு பாரு. ஒரு சீல் கட்டு காலை வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாதிரி. ஒருத்தர் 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 ஒரே ஒரு ஆள். மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்லா புடி, விட்டாத. தொந்தரவு பண்ற ஆள் ரொம்ப ஒரு ஆஹா ஆஹா தெறிக்க வருது. காலை வெற்றி பெற்று தொடையில அடிச்சா பரிசு இல்ல. தொடையில அடிக்கூடாது. மெதுவா மெதுவா மெதுவா. அம்பலம் வழக்கறிஞர் ஆதி அருள்வேல் மாடுப்பா. அம்பலம் வழக்கறிஞர் ஆதி அருள்வேல் மாடு. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. கொண்டு பிடிக்காத தம்பி. அழகு அழகா சூப்பர் சூப்பர். ஆத்தரத்தை பொழந்து கட்டு தெறிக்க விடுது. ஒருத்தர் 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 ஒரு சீல் கட்டி விழா கட்டி துண்டு அடிக்காத பரிசுல, துண்டு அடிக்காத பரிசுல. மாட்டுக்காரங்க கெடுத்துட்ட. சீல் கட்டு கிடையாது, கட்டு வெறும் கட்டு. ஆமா பரிசு சொல்லிட்டு இருக்க மாத்தி அப்படி சைக்கிள் போய் பார்த்தா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. மோனம்பாக்கு திவ்யா என்ன மூர்த்தி மாடு வெள்ளப்பா. வசதிபுரம் மாடு பிடிக்கிற மூர்த்தி மாடு வெள்ள புடிச்சு போ. ஒருத்தர் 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 புடிச்சு போ. தொட்டுப்போ. நல்ல காலம் நல்ல வீரர். ஒரு ஸ்டீல் கட்டு விழா சார்பாக ஒரு ஸ்டீல் கட்டு காலை பிடிக்க வரீங்கப்பா. அருமையான காலை, அருமையான வீரர். காலை வெற்றி பெற்றதுப்பா. திருப்பூரம் புதூர் ராஜேந்திர மற்றும் திருப்பதி மாடு பாஸ்பா. மாடு சார்பா ஒரு டைனிங் டேபிள். தும்முல சின்ன தும்முல இருக்கு. புடி புடி. ஆஹா, இது என்ன ஒரு சைஸா போகுது. விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில்பா. சிவகங்கை மா ஒருத்தர் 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 நல்லா புடி. மாறுபடி வீரன் வெற்றி பெற்றார். வெளியில அம்புன்னு சொன்னாலே பிடிக்கிறேன். எல்லாரும் வந்து மாவட்டம் அரசனிப்பட்டி கட்ட சிவகரணிமாக கட்டவன் மாடு கே ராமலிங்கம் மாடுதான். பெரும்பஞ்சேரி ராமலிங்கம் மாடு. பெரும்பஞ்சேரி வி கே ராமலிங்கம் மாடுதான். ஒருத்தர் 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 அளவுட அளவுதான். அருமையான காலை, அருமையான ஒரு ஜம்முன்னு பிடிக்கிறாங்க. கை தட்டி விட்டா சூப்பர் சூப்பர் சூப்பர். மண்ணின் மைந்தன் வீரன் வீட்டு பிடிப்பா. சூப்பரா தம்பி. ஆத்தாரியாத்தே களம் சூடு பிடிச்சிருச்சுப்பா. வாடா வாடா தங்க வாடா. ஒரு டைனிங் டேபிள். இப்ப யாரு மாடுனது? ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில். மாட்டோட ஓனர் இப்படி நீங்களே பண்ணீங்கன்னா மாட்டுக்கு பரிசு இல்லை. அவனே அவரம் அதுக்கு அண்டானே அதே எந்திரிக்க மாட்டேங்குது.
மாடு வெட்டி பெற்றிருப்பான். காலெல்லாம் ஒண்ணும் பேச எந்திரிக்க மாட்டேங்குது. தம்பி என்னப்பா கால் ஆயிடுச்சா பாரு, என்ன இருப்பான். ஒரே ஒரு ஆள். மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது. இசை இருப்பான். வாலாந்தூர் ரூகன் இசை மாடு குடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மஞ்சப்பொடி பூசி கொண்டு வந்திருக்காப்ல. அது என்ன? ஒரு ஆள் ஒரு ஆள் அங்க வந்து. ஆஹா ஆஹா. மாடு வெட்டி தூக்கு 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 தூக்கு. மாடு சீட்டு வரல. அந்த மாடை ஓட்டினாதான் அடுத்த மாடை அவுப்போம். செல்போன் முன்னாள் அமைச்சர் செல்வம் ராஜ்குமார் உள்நாடு. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா நல்லா அப்படி. ஆஹ் அப்படி கூட தங்க பிள்ளை கைப்பற்றி உற்சாகப்படுத்தி வீரர் குடிப்பட்டார். வீரருக்கு ஒரு கட்டு. மாட்டுக்கார் ஆயிரம் ரூபாய் குடி. கட்டிக்கிற மாடு குழந்தைகுமார் மகன் ரோஹித் குமார் மாடுப்பான். ஒருத்தர் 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 மாடு வெட்டி பெற்றது. டக்கு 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 சீட்டு கொடுங்க. வசதியானா அந்த தண்ணியில ஒரு குதி குதிச்சுக்கலாம். அப்புறம் மாடை வந்து குடிக்கலாம். சைக்கிள்ல போனா வீட்டுல சாப்பிட்டுக்கலாம். கறி சோறு குழம்போட சாமியை கும்பிட்டுக்கலாம். மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் மனோஜ் சேர்வு மாடுப்பான். மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் மனோஜ் சேர்வு மாடு. கும்முளு சின்ன கும்பலால இருக்கு. புடி புடி. ஆஹா, இது என்ன ஒரு சைஸா போகுது. விழா கமிட்டி சிறப்பா ஒரு கட்டில் பான். சிவகங்கை மாவட்டம் பரிசு உண்டு. புடி. ஒரே ஒரு ஆள். சிவகங்கை சீமை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கொம்பன் மாடு. ஒருத்தர் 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 விட்றா விட்றா. அழகு அழகு சூப்பர் காலி சூப்பர் வீரர். விட்றா. ஐயப்பா கொம்பு ஈட்டி மாதிரி பாத்திரா தம்பி. காலை விட்டு போட்டு விழா கமிட்டி சிறப்பு டைனிங். மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி ஆனந்த் அம்பலம் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் ஒரே ஆள் ஒரே ஆள். அழகு அழகு சூப்பர் காலை காலை வெட்டி போட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு டக்கு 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 டக்குன்னு சீட்டு சுப்பிரமணியம் வாங்க பட்டுவாரு. மாடு பாஞ்சிட்டு பாரு கொஞ்சம் புரிய புரிய. ஆதாரக்கார கோயில்முகர் சேர்ந்த சேர்ந்த அந்த மாடு லட்சுமி நினைவாக ஹிட்லர் இருப்பான். ஊர்புலத்தான்பட்டி பழனிசாமி லட்சுமி நினைவாக ஹிட்லர். ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் ஒருத்தர் காலை வெட்டி பெற்றது விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டு சூப்பர். அக்ஷதம் எல்லாமே புதுசு. நீங்க வந்தீங்க ஒரு புது மாடாதான் இங்க வரும். புகழ்பெற்ற ஊர் உங்களை கட்டுக்கணும். சிவகங்கை சீமை ஆவரங்காடு பாலசுப்ரமணியம் இருப்பான். கூட்டா ஒருத்தர் மட்டும் புடி. நீ வினு வீடியோகிராஃபர் பாக்குற மாதிரி எல்லாமே புதுசாக இருக்கணும். அருமை. சாயந்தரம் கண்ணா வெளியே ஜம்முன்னு போடணும். கட்டிக்கிற நாட்டுல Jallikattu பிரம்மாண்டம்னு ஊரை திருக்கி விடணும். ஒருத்தர் ஒருத்தர் கொண்டு பிடிக்கா தம்பி. காலை வெட்டுப்பட்டு விழாக்கள் சிறப்பு டானி. மதுரை மாவட்டம் பெரிய ஆலங்குளம் வையத்துறை மாடு சின்ன பெரிய ஆலங்குளம் வையத்துறை மாடு சின்ன மருது. மரியாதைன்னா என்னன்னு இந்த ஊரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. காலை எப்படி வளர்க்கணும், மாடை எப்படி அவுக்கணும்னு கட்டுக்குள்ள நாட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோல இருக்கவங்க பாத்துங்க. பாரு, ஒருத்தர் துண்டு சுத்தினாலும் மண்டையில ஒரு அடி. ஒருத்தர் துண்டு சுத்தினாலும் கட்ட கட்டை வளர்க்கனாலும் குஷ்டு பழுத்துறோம் குஷ்டு பழுத்துறோம் சிகப்பாயிரும். கருப்பட்டிக்கெல்லாம் சிகப்பாயிரும்.
ஒரே ஒரு ஆள் விழா கமிட்டி சார்பு ஒரு அண்டா. சிவகங்கை நாட்டை பார்த்து கத்துக்குங்க. சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாட்டை பார்த்து கத்துக்குங்க. மாடு வளர்க்கறது, மாடு பிடிக்கிறோம்னா. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. அம்மா வாடா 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 வாடா. அதே மாதிரி கத்துறோம் வருது பாரு. இதெல்லாம் ஒரு டெக்னிக்கல். சோழேன்னு இருக்காங்க. வாடா அம்மா வாடா. இதுக்கு மேல போக முடியாது, ஓடிடு. அமுக்கு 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 அமுக்கு. விட்றா விட்றா. வருதா சொன்னா வரணும். விட்றா தம்பி, நல்லா புடி. அருமையான காலை, அருமையான வீரர், மாறுபடி வீரர். வெட்டி போடு போடு போடு. நான் தான் சொன்னில்ல, கருப்பட்டிக்கு சிவப்பாயிருமுடா, மத்த ஊர் மாதிரி கிடையாது, இங்க ஒன் சைடு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி கேட்கல. மணிப்பாக்கம் மணிப்புக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் கணேசன் மாதிரி வேலா. புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் கணேசன் மாதிரி வேலா. புரிஞ்சு பாரு. இப்ப புடி, இப்ப புடியா. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு பாரு. ஒரே ஒரு ஆள், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாது. ஆஹா, கெடுத்துருச்சே, போச்சு. சரி, உனக்கு நேரம் தெரியல. காலை வெட்டி பெற்றது ஒரு கேஸ். மதுரை மாவட்டம் ஆனைமலை புதூர் அண்ணாமலை ஆட்டம் மணிகண்டன் மாடு. காலை வெட்டி பெற்றது ஒரு கப்பல் பெரிய கருப்பு முனியாண்டி மாடுப்பான். ஆனா பவுடர் போடாங்க, மஞ்சள் பொடி தட்டி விடுங்க, பரிசு கிடையாது. மஞ்சள் பொடி போட பரிசு கிடையாது. யாரா இருந்தாலும் விழா கமிட்டி உத்தரவு, அரசு உத்தரவு. ஒண்ணு பிடிக்காத. மஞ்சள் பொடி போட்டா பரிசு கிடையாது. பவுடர் போட்டா பரிசு. சார்பாக அமரன் கனி தவமணி அணுவாக எலி நண்பர் மாடு எலிப்பான். ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. மாடு வெட்டி பெற்றிருப்பான். மாட்டுக்கு ஒரு அண்டா. கட்டிக்குளம் ஐயன் கோவில் மாடுப்பான். கட்டிக்குளம் ஐயன் கோவில் மாடு. ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள், மத்த யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. கட்டிக்குளம் காளையா பாத்துக்கலாம். தம்பி விசில் தம்பி வெளியில பேசல. மாடு வெட்டிப்பட்டு விழா கொண்டு சார்பு ஒரு அண்டாப்பான். மூணு பேருக்கு மேல யாராச்சும் பாத்துக்க. விருதுநகர் மாவட்டம் என் பள்ளப்பட்டி விஜயமுருகன் மாடுப்பான். விருதுநகர் மாவட்டம் என் பள்ளப்பட்டி விஜயகுமார் விஜயகுமார் மாடு. புரிஞ்சுப்பான். புடி புடி புடி. ஒரு கட்டில் விழா கொண்டு சார்பு ஒரு கட்டில். மாடு வெட்டிப்பட்டது. ஃபென்ஸ் சந்திரன் மாடுப்பான். ஏகே ஃபென்ஸ் சந்திரன் மாடு. ஒரே ஒரு ஆள், ஒரு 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 அண்டாப்பா கொண்டு பிடிக்காது தம்பி. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படி விட்டா வீரர் வெட்டி சிறுகுடி நாகர சர்வத மாடு பாப்பநாயக்கம்பட்டி பெரிய காரியமாக வீரப்பன் மாடுப்பான். பாப்பநாயக்கம்பட்டி பெரிய காரியமாக வீரப்பன் மாடு. புடி ஒருத்தர் மட்டும்.
ஒரே ஒரு ஆள். தண்ணி இந்த பத்திரிகை துறை ஊடக நண்பர்களுக்கு தண்ணி கொடுங்க. தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத ஊர் நம்ம ஊர், தண்ணி கொடுத்துருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மற்ற யாரு தொந்தரவு பண்ணாரு? Jallikattu களம் சூடு பிடிச்சிருச்சு. கட்டுக்குள்ளமே வருது. ஒரு சீல் கட்டு, ஒரு சீல் கட்டு புடிச்சு பாரு. ஒரு சீல் கட்டு காலை வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாதிரி. ஐயனார் குளம் ராக்கம்மாள் கோவில் Maadu. ஐயனார் குளம் ராக்கம்மாள் கோவில் Maadu. ஐயனார் குளம் ராக்கம்மாள் கோவில் மாடுப்பா. அவனி அவரும் கேஎஸ்கே ஒருத்தர் மட்டும் இருபதாயிரம் Maadu வெட்டிப்பட்டு விழா கமிட்டி கட்டு. செல்லாயம்மன் கோவில் மாடுப்பான். ஆனையூர் செல்லாயம்மன் கோவில் Maadu. ஒரு ஆள் ஒரு ஆள் இங்க பாத்துக்கிறேன் போ, வெளில போ. ஆனையூர் செல்லாயம்மன் கோவில் Maadu. இதுக்கு எதுக்குற வம்பு மாடா இருக்கு, இது எதுக்குற வம்புன்னு விட்டாப்ல. Maadu வெட்டிப்பட்டு விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டு. திருச்சி மாவட்டம் துவாக்குடி Maadu வெட்டிப்பட்டு விட்டான். விழா கமிட்டி சார்பா ஒரு உசிலம்பட்டி குமார் Maadu தான். உசிலம்பட்டி குமார் Maadu. Maadu வெட்டி பெற்றது விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் மாவட்டம் டிஎஸ்பி லில்லி கேஸ் Maadu. புரோஸ் புரோ சிலம்பம் சிஓ பிரவீன் மாடுப்பான். பிரவீன் பழனிச்சி Maadu. மாவட்டம் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் விஜயகுமார் நினைவாக கீர்த்தண்டர் மாடுப்பான். வெள்ள Maadu வெட்டிப்பட்டு விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டு. விநாயகா வெல்டிங் ஒரு உரிமையாளர் நவா மாடுப்பான். திருப்பூர் முதல் விநாயகா வெல்டிங் உரிமையாளர் நவா Maadu. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டாப்பான். பவுடர் போட்டா பரிசு கிடையாது, பவுடர் போடக்கூடாது. பவுடர் போட்டா பரிசு இல்லை. இந்த Maadu வெட்டி பெற்றது விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில். Maadu மருது.
லைன் வரலையே.
கொஞ்சம் வேகமா வேகமா
எப்போ பிடி விட்டாங்க உங்களுக்கு?
கொஞ்சம் வேகமாப்பா, யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, கொஞ்சம் வேகமா.
ஏய் என்ன வரல பார்த்து சொல்லு.
ஏன்னா பத்தாயிரம் வச்சுதான் அவுப்பாங்க. என்ன கயிறு போடுறீங்க? மாட்டோட கயிறு பெருசா இருக்கு. கயிறு எல்லாம் போற மாதிரி இல்லை, எல்லா கயிறும் கொண்டு வர்றது. Maadu அதுக்கு தகுந்தாப்புல திரும்புதான் போதும். நான் வர்ற Maadu பரிசு இல்லப்பா. ஆஹ் படுத்துருச்சு. ஆஹ் குத்த வச்சு படுத்துருச்சு. அதுதான் சரி. இழுத்து இழுத்து ஓடிரு ஓடிரு ஓடிரு, அமுக்கிறாங்க, ஓடிரு.
வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா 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 வாடா. அரைச்சு பருத்தி கூட்ட அவுக்காம நான் தானே வாடா வாடா. ஓடுறான் மழைக்கால ஓடுறான். பாஞ்சிட்டான ஒருத்தன் என்ன காச்சு? ஒண்ணு இல்ல, திமில்ல இருக்காங்கன்னு பாத்து விட்டுறா விட்டுறா. காலை மேல தூக்கி காலை கட்டி விடாத. நல்ல காலை நல்ல வீரர் விட்டாங்க. இந்த ஒரு பிடி மட்டும், இந்த ஒரே ஒரு பிடி விட்டுறா விட்டுறாங்க. மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்றா இருப்பான். மதுரை மாவட்டம் ஒரே ஒரு ஆள் விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டு விட்டுறாது. நல்லா பிடி, நல்ல காலை நல்ல வீரர் தூக்கி போடும்போது பார்த்து பிடிச்சுக்க, பத்திரமா பிடி. காலை வெற்றி பெற்றது. பிடிக்கிற திருப்தி இல்லை. நீ ஆர்பி செவனுப்பா. இந்த பேஜ் கடைசி மூணு மாடு. அழகு நல்ல சூப்பர் காலை. காலை விட்டு விட்டு விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். மணி மாடு புளிப்பா. அது நத்த மாடு தானே. பூக்கொடை வெங்கடேஷ் மாடு மகிழினி. இந்த ரெண்டு மாடு தான் இந்த பேச்சுக்கு.
மாடு.
ஆனா கண்ணன் சார்பா தானே அது வெளியூர் மாடா, முள்ளு முளையூர் மாடா. வடமாடு புகழ் கோனார்பட்டி அருண் மாடு. விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. ஒருத்தர் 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 நல்லா பிடி. மாறுபடி வீரன் வெற்றி பெற்றார். வெளியில அனுப்புன்னு சொன்னாலே பிடிக்கிறேன் எல்லாரும்.